கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே பார்த்திங்கன்னா மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு மூணு துண்டு பட்டை. அடுத்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை வதக்கிடுவோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு இது போல். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்று இந்த மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதையும் வதக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கன் சேர்த்துருவோம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன், அதே தான் சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மூணு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக மூணு தக்காளி, தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதை கலந்துருவோம். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா அந்த தண்ணி விட்டு வேகட்டும், அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் வந்து தண்ணி விட்டு வெந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சிக்கன் பவுட்ரு சேர்த்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் பவுட்ரு சேர்த்துருக்கேன். கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் சிக்கன் பவுடர் தான். அதை சேர்த்துட்டு இப்போ கலந்துருவோம். நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டு அந்த மசால் கூட கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். பார்த்திங்கன்னா இது போல் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்ப்போம். நம்ம இட்லி தோசைக்கு தேவைன்னா அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கிரேவியாக வேணும்னா சும்மா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கனாலே போதும். நான் வந்து இட்லி தோசை ரெண்டுக்கும் சாப்பிடணும் மாதிரி தான் நான் வந்து இப்போ இந்த குழம்பு செஞ்சிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து நான் ஒரு செம்பு அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ கறி வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த டைமில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நம்ம வந்து சிக்கன் குழம்பு வேக வச்சாச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்டோம்னா இந்த அளவுக்கு கிரேவி, இந்த இந்த அளவுக்கு குழம்பு பக்குவத்தில் இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். நமக்கு இது கிரேவியாக வேணும்னா இன்னும் தண்ணியை வந்து கம்மியாக ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு நல்லா கிரேவி பக்கத்து பக்குவத்தில் கூட நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு சிக்கன் குழம்பு ரெடி.